இலக்கியம் நம்மை வேறு ஏதோ ஒரு மாய உலகத்திற்கு அழைத்துக் கொண்டே இருக்கிறது. அது ஒரு பிசாசு தான், அது ஒரு மாய பிசாசு தான். அதை நீங்கள் தொட்டுவிட்டால் அது உங்களை விடவே விடாது. ஆனால் இங்கே இருக்கிறபவர்களை நான் என்னால் சத்தியம் பண்ணி சொல்ல முடியும், 80% மேலானவர்கள் இங்கு வந்திருக்கிற இந்த தீவிர வாசகர்களில் 80% வாசகர்கள் தீவிரமான வாசிப்பை அறியாதவர்கள் என்பதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு வேறு ஏதேதோ வேஷங்கள் தேவைப்படுகின்றன. நாம் படித்தவர்கள் மாதிரி காண்பித்துக் கொள்ள, நாம் படிக்கிற புத்தகங்களை வைத்துக்கொண்டே, நீங்கள் பேசுகிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டே உங்களுக்கு ரீடிங்கில் எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியமான ஆட்கள் என்று ஒரு நுட்பமான வாசகனால் கண்டுபிடித்து விட முடியும். ஒரு தீவிரமான வாசகனுக்கு இலக்கிய கூட்டங்கள், புத்தக கண்காட்சிகள், இலக்கிய சந்திப்புகள் எதுவுமே தேவையில்லை. அவனுக்கு ஒரே ஒரு புத்தகம் போதும். அவனுக்கு எழுத்தாளனை சந்திக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. எந்த எழுத்தாளனையும் கொண்டாட வேண்டும், அவனுக்கு சால்வை போட வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவனுக்கு ஒரு புத்தகம் பேசும். ஒரு புத்தகம் என்பது என்ன? நீங்கள் வாழாத ஒரு வாழ்க்கையை யாரோ ஒருவன் வாழ்ந்திருக்கிறான். ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்கிற போது உங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாழ்க்கைக்கு பதிலாக இரண்டு வாழ்க்கையாக கிடைக்கிறது. 500 புத்தகங்களை நீங்கள் படித்து விட்டீர்கள் என்றால் 500 பேருடைய வாழ்க்கையை நீங்கள் படித்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். 500 பேருடைய வாழ்க்கையை நீங்கள் அறிந்து கொள்ள, 500 பேரின் வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க, 500 பேரின் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து பார்க்க இந்த ஜென்மம் போதாது. ஆனால் ஒரு புத்தகம் உங்களுக்கு அதை கடத்துகிறது. இந்த வாழ்க்கையில் என்னென்னமோ காரணங்கள் சொல்லி நாம் வாசிப்பை மட்டும் தள்ளி போட்டுக் கொண்டே இருக்கிறோம். எதோ காரணம் சொல்றோம். ரொம்ப பிஸி சார், எனக்கு கதை கேட்பதற்கு, நான் கதை சொல்லி கேட்டு லட்சக்கணக்கான வாசகர்கள் இருக்கிறார்கள். நான் அவர்களை வாசகர்கள் என்று சொல்வதை விட கதை கேட்பவர்கள் என்று சொல்லலாம். எனக்கு ஒன்றும் பெரிய அப்படியே மட்டற்ற மகிழ்ச்சி இல்லை அது. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், நான் கதை சொல்ல வந்த ஒரு கேட் கீப்பர் தான். நீங்கள் அதன் வழியாக உள்ளே போய்விடுங்கள், ஒரு ஆலிஸின் அற்புத உலகம் மாதிரி உங்களுக்கு வாசிப்பு உலகம் காத்திருக்கிறது என்கிறேன். கேட்லேயே நீங்களும் நின்றுவிட்டால் நீங்கள் வாசிப்பை தவறு விடுகிறீர்கள். ஒரு சீரியஸான ஒரு 20 பேர் ஒரு நகரத்திற்கு இலக்கியத்தை தீவிரமாக படிக்க ஆரம்பித்தால் அந்த நகரத்தின் முகமே மாறுகிறது. நீங்கள் கேரளாவில் போய் இறங்கி கேலிக்கட்டில் ஒரு ஆட்டோ டிரைவரிடம் கேட்டு பஷீர் வீட்டுக்கு போக வேண்டும் என்றால் பேப்பூர் சுல்தான் வீட்டுக்கா என்று பிரியத்தோடு உங்களை அழைத்து போகிறான். தகழி வீட்டுக்கு போக வேண்டும் என்றால் தாராளமாக எல்லா டாக்ஸி டிரைவருக்கும் தகழி வீடு தருகிறது. ஒசூரில் உள்ள ஒரு முக்கியமான எழுத்தாளனை இங்கு இருக்கிற எத்தனை ஆட்டோ டிரைவர்களுக்கும் எத்தனை பொதுமக்களுக்கும் தெரிந்திருக்கிறது. எந்த தொடர்புகளும் இல்லாமல் நாம் வேறு ஏதோ ஒரு உலகத்தில், ஒரு இன்டலெக்சுவல் உலகத்தில் சுழலுவதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இலக்கியம் இதை மறுபடியும் மறுபடியும் மறுக்கிறது. நண்பர்களே, நான் அறிந்த உலகில் உலகின் எந்த இலக்கியத்தின் முன்னாலும் தூக்கி விசிறி அடிக்கக்கூடிய, அதன் முன்னால் விரித்து போடக்கூடிய ஆகச்சிறந்த தமிழ் இலக்கியங்கள் தமிழ்நாட்டில் கொட்டி கிடக்கின்றன. நீங்கள் எந்த காஃப்கா, காம்யூ, தாஸ்தாவஸ்கி, டால்ஸ்டாய் என்று எத்தனை இலக்கியவாதிகளை கொண்டு வந்து எங்கள் முன்னால் நிறுத்தினார்களும், நாங்கள் ஒரு ஜானகிராமனை, ஒரு சுந்தரராம் சாமியை, ஒரு கி ராஜநாராயணனை, ஒரு புதுமைப்பித்தனை, ஒரு கூப்பாராவை நாங்கள் எங்களால் லைனாக நிற்க வைக்க முடியும். அவர்கள் இந்த நிலப்பரப்பிலிருந்து எழுத வந்தவர்கள். இந்த நிலப்பரப்பில் எழுதினார்கள் என்பதற்காகவே ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்படாமல் விடப்பட்ட அனாதைகளாக அவர்கள் நின்றார்கள். இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் புதுமைப்பித்தனையும் கூப்பாராவையும் இந்த உலகம் அறிந்து கொள்ளாமல் இருக்கப் போகிறது என்று தெரியவில்லை. அவ்வளவு மகத்தான படைப்புகளை இவர்கள் எழுதி கொண்டே இருந்தார்கள். நான் மறுபடியும் மறுபடியும் தி ஜானகிராமனை வாசிக்கிறேன். அவன் பெண்களை கொண்டாடுகிறான். அவன் நமக்கு நம்மால் சந்திக்க முடியாத, நாம் கற்பனையிலும் எட்டி பார்க்காத பெண்களை நம் முன் நிறுத்துகிறான். நான் அம்மணி என்று ஒரு பெண்ணை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அம்மணியை நீங்கள் மரப்பசு என்கிற நாவலில் தரிசித்திருக்கலாம். அம்மணி மாதிரி ஒரு பெண்ணை உங்களால் அங்கீகரிக்கவே முடியாது, என்னால் அங்கீகரிக்கவே முடியாது. ஆனால் தி ஜானகிராமன் 40-50 ஆண்டுகளுக்கு முன்னால் அம்மணி என்கிற ஒரு பொண்ணை வந்து நம்ம முன்னாடி நிறுத்துகிறான். அவள் ஒரு பிராமண குலத்தில் பிறந்த பெண். அவள் அழகி. அவள் கல்லூரி வரையில் படித்திருக்கிறாள். இசையின் மீது அவளுக்கு மிகப்பெரிய நாட்டம் உண்டு. கோபாலி என்கிற ஒரு இசை கலைஞன் அவனுடைய இசைக்காக தன்னை ஒப்புக் கொடுக்க அவள் தயாராகிறாள். வாழ்க்கை தடமாறுகிறது. அம்மணியை பற்றி ஒரு 3 விஷயங்களை ஜானகிராமன் பல இடங்களில் சொல்கிறார். அவளுக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆண்களோடையும் கை குலுக்க வேண்டும் என்று அவள் ஆசைப்படுகிறாள். அவள் தொடாமல் பேசின ஒரு ஆணும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று விரும்புகிறாள். எந்த ஏஜ் குரூப், எந்த ஜாதி, எந்த மதம், எந்த நிறம், எதுவானாலும் பரவாயில்ல, நான் தொட்டுதான் பேசுவேன் என்று அம்மணி சொல்கிறார். அவளுக்கு அதற்கு அடுத்தது இன்னொரு எண்ணம் வருகிறது. எல்லா ஆண்களையும் வாழ்வில் ஒரு முறை அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவள் ஆசைப்படுகிறாள். பேராசை. ஆனால் ஜானகிராமன் அப்படி ஒரு பெண்ணை நம் முன்னால் நிறுத்துகிறான். நீங்கள் கலைக்காக தன்னை ஒப்பு கொடுக்க நினைத்தவளை கலையே சூறையாடுகிற போது, கலையே அழிக்க நினைக்கிற போது ஒரு பெண் என்னவாக மாறுவாள் என்று அம்மணியை நம் முன்னால் ஜானகிராமன் நடக்க விட்டு கொண்டே இருக்கிறார். பயங்கர ஷாக்காக இருக்கிறது. அவருடைய உலகம் வேறுவாக மாறுகிறது. அம்மணியை வேவு பார்ப்பதற்காக பட்டாபி என்கிற தன்னுடைய ஒரு சொந்தக்கார பையனை அம்மணியோடு தங்க வைக்கிறான் அந்த கோபாலி. அவனுக்கு ஒரு 60 வயசு இருக்கும். இசையின் மாபெரும் மேதை. இந்த பொண்ணை வந்து ஒரு கீப்பா வைத்துக்கொண்டு அவளை வேவு பார்ப்பதற்காக பட்டாபி என்கிற ஒரு பையனை அவன் முன்னால் நிற்க வைத்து விட்டு அவளை யார் யார் டெய்லி சந்திக்கிறார்கள், அவளை யார் யாரோடலாம் பேசுற, இதெல்லாம் எனக்கு சொல்லணும்னு சொல்றான். ஆனால் காலச்சக்கரத்தில் அந்த அம்மணி அந்த பட்டாபியை ஒரு மிட் நைட்ல கதவை தட்டி ரூமை தட்டி எழுப்பி, இங்க வா, காற்றை மாதிரி என்னை தூக்கு பார்க்கலாம்னு சொல்றான். அவன் அப்படியே நடுங்கிடுவான். ஏன்னால் அவனுடைய குரு, அவனுடைய சொந்தக்காரர், எல்லாம் வல்ல இறைவனுக்கு சமமானவர் கோபாலி. அவருடைய கீப் அவர் சொல்வா, நான் ஒன்றும் கோபாலியுடைய பொண்டாட்டி இல்லடா, கோபாலியுடைய வப்பாட்டி தான், நீ என்னை தூக்கு என்கிற. நீயும் நானும் தான் ஒரு ஏஜ் குரூப், உன்னை விட நான் 2 வயசு சின்னவன், அவன் 60 வயதுக்காரன். அவனுடைய கலை தான் எனக்கு முக்கியமே ஒழிய அவன் இல்லை, அவன் என்னை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றான், நீ தூக்கு என்று சொல்வான். அந்த பையன் காற்றை மாதிரி அப்படியே அவளை தூக்கி கொண்டு போவான். அவளை வந்து என் ரூம்ல எட்டுமே என்னை போடு என்று சொல்வார். அவள் ஏதோ ஒரு வகையில் கோபாலியை பட்டாபி மூலமாக பழிதீர்ப்பாள். அங்கு தொடங்குகிறது அம்மணி என்கிற அந்த பெண்ணின் பயணம். வாசிக்க வாசிக்க உடம்பு நடுங்குகிறது. நீங்கள் ஒரு படைப்பை ஆழ்ந்து வாசிக்கிற போது உங்களுக்கு உண்மையிலே நான் வந்து ஏழாம் உலகம் என்கிற ஜெயமோகனுடைய ஒரு நாவலை படித்து 7 நாள் காய்ச்சல் வந்து கிடந்தேன், ஜுரம் வந்துச்சு எனக்கு. அந்த படைப்பை என்னால் தாங்கவே முடியவில்லை. என்னுடைய உடல்நிலை அந்த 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 படைப்பை ஜீரணிக்கவே முடியவில்லை. நான் காய்ச்சலில் 7 நாட்கள் கிடந்தேன். ஒரு நெருப்பை நீங்கள் புத்தகத்தில் வாசிக்கிற போது அந்த தாள் பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படி ஒரு உள்ளார்ந்த வாசிப்பு உங்களுக்குள்ளாக என்றைக்கு நிகழ்கிறதோ அன்றைக்குத்தான் இலக்கியம், இலக்கியவாதி, கவிஞன், எழுத்தாளன் என்பவனெல்லாம் ஒரு அர்த்தப்படுகிற மனிதனாக மாறுவான். அதுவரையிலும் எல்லா ஊர்லேயும் 10-20 இலக்கியவாதிகள் இருக்கிறார்கள். அல்லது அவர்கள் எல்லா கூட்டங்களுக்கும் போவார்கள், எல்லா மேடைகளுக்கும் வருவார்கள், அவர்கள் சால்வை போட்டுக் கொள்வார்கள். அவர்கள் ஒருபோதும் தீவிர வாசிப்பாளர்கள் இல்லை. அவர்கள் ஒருபோதும் ஒரு தீவிர இலக்கிய வாசகனால் பொருட்படுத்தக்கூடியவர்கள் இல்லை. ஒரு தீவிரமான இலக்கிய வாசகன் ரகசியமாக வாசிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு ரகசிய காதலியை தொடுவது மாதிரி அவன் தன்னுடைய புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறான். இதை இலக்கியம் எப்பொழுதும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறது, நமக்கு உபதேசித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் நேரடியான உபதேசம் இல்லை. அது ஏதோ ஒரு வகையில் நம்முடைய ஆத்மாவை தொடுகிறது. ஒரு இலக்கியவாதி என்பவன், ஒரு உண்மையான எழுத்தாளன் என்பவன் ஒரு நகரத்தினுடைய ஆத்மா, அவனுடைய இந்த நகரத்தினுடைய வரைபடம் நீங்கள் ஒரு எழுத்தாளனிடம் தான் போய் கேட்க வேண்டும். எஸ் ராமகிருஷ்ணனும் கோணங்கியும் அசோகமித்திரனை சந்திக்க போகிற போது அவர் கேட்பார், எப்படி வந்தேன், எப்படி வந்தேன் எங்கள் வீட்டுக்குன்னு. உங்கள் புஸ்தகம் படிச்சவன் தான் சார்னுவாங்க. டி நகர் எப்படி வழி தெரிஞ்சு, உங்கள் புஸ்தகத்தை படிச்சாவே டி நகருக்கு வந்துடலான்னு. ஆக ஒரு நகரத்தினுடைய வரைபடமே ஒரு எழுத்தாளனுடைய மனதிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. எனக்கு கேலிக்கேட் அந்த பேப்பூர் சுல்தானின் கடற்கரையை நினைக்கும் போதெல்லாம் பஷீரினுடைய அந்த மங்குஸ்தான் மரம் ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த மங்குஸ்தான் மரத்துக்கு அடியில் அவர் ஒரு பெரிய ஈசி சேர் போட்டுக்கொண்டு சட்டை இல்லாத ஒரு உடம்போடு ஒரு கடும் காப்பியை வைத்துக்கொண்டு மனுஷன் என்னமாக எழுதியிருக்கிறான், என்னமாக பேசியிருக்கிறான், என்னமாக சிந்தித்திருக்கிறான் என்று தோன்றுகிறது. கி. ராஜநாராயணன் என்கிற ஒரு இலக்கியவாதியை நினைக்கிற போதெல்லாம் எனக்கு கரிசல் மண் ஞாபகம் வருகிறது. அவர் கரிசல் காட்டு எழுத்தாளர் எல்லாம் இல்லை. எந்த எழுத்தாளனும் ஒசூர் எழுத்தாளனோ திருவண்ணாமலை எழுத்தாளனோ இல்லை. எழுத்தாளன் ஒரு யூனிவர்சலுக்கு சொந்தமானவன், அவன் உலகத்துக்கு சொந்தமானவன். அவனை தயவு செய்து பிராந்திய ரீதியாக, ஜாதிய ரீதியாக, மத ரீதியாக உட்படுத்தாதீர்கள். அவனுக்கு இந்த பிரபஞ்சம்தான் வீடு. அப்படித்தான் ஒவ்வொரு எழுத்தாளனும் நினைக்கிறான். இந்த விருதுகள், அரசாங்கம் கொடுக்கிற விருதுகள், இந்த பத்மஸ்ரீ, பத்மபூஷன், சாகித்ய அகாடமி, ஞானபீடம் என்கிற விருதுகளுக்கு பின்னால் ஒரு ஓடுகிற ஒரு மனநிலை கொண்டவன் எப்படி ஒரு உன்னதமான இலக்கியத்தை படைக்க முடியும் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு உன்னதமான இலக்கியத்திற்கு இந்த விருதுகள் தேடி வந்து அவனை அடைய வேண்டும். ஜெயகாந்தனிடம் சாகித்ய அகாடமி கிடைத்த போது அத்தனை நிருபர்கள் கூடிக்கொண்டு ஒரே கேள்வியை கேட்டார்கள். சொல்லுங்கள் ஜே கே, உங்கள் மனநிலை எப்படி இருக்கிறது? சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்கிறீர்கள். ஜெயகாந்தன் பொறுமையாக பதில் சொன்னார். எனக்கு பரிசு தந்து சாகித்ய அகாடமி தன்னை கௌரவப்படுத்தி கொண்டது என்று சொன்னார். சாகித்ய அகாடமி பரிசு வாங்கி நான் கௌரவப்படவில்லை, எனக்கு பரிசு கொடுத்ததன் மூலம் சாகித்ய அகாடமி தன்னை கௌரவப்படுத்தி கொண்டது என்றார். அவருக்கே அகிலனுக்கு பிறகு ஞானபீட பரிசு கிடைத்தது. அதே நிருபர்கள் அவரை கேள்வி கேட்கிறார்கள், ஞானபீடமே பெற்றிருக்கிறீர்கள், இப்பொழுது என்ன சொல்கிறார்? அவர் சொன்னார், நானே ஒரு ஞானபீடம், எனக்கு எதற்கு ஞானபீடம் என்று சொன்னார். அது அவர் தப்பாக இருக்கலாம், அவர் மிகையாக பேசியிருக்கலாம், அதை இன்றைக்கு இருக்கிற நவீன இலக்கியவாதிகள் விமர்சிக்கலாம். ஆனால் ஒரு எழுத்தாளனுக்குரிய கெத்து இதுதான். ஒரு எழுத்தாளர் சுந்தராம் சாமி சொல்லுகிறார் ஜெயகாந்தனை, ஜெயகாந்தனுடைய எழுத்தில் நான் ஈர்க்கப்படாதவனாக கூட இருக்கலாம், ஆனால் ஒரு எழுத்தாளன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஒரு சிங்கம் மாதிரி நிற்க வேண்டும், எப்படி வளைந்து கொடுக்காதவனாக இருக்க வேண்டும் என்பதை நான் ஜெயகாந்தனை பார்த்தே கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். கூடி குறுகி அவர் நிற்கவில்லை. அவருடைய ஒரு கலை இலக்கியவாதியின் திரையுலக அனுபவங்கள் என்கிற நூலில் எல்லாவற்றையும் இதை பற்றி விரிவாக அவர் எழுதியிருக்கிறார். அவர் எவ்வளவு அவமானப்பட்டுப்பட்டிருக்கிறார், ஆனால் எல்லாவற்றையும் மீறி தான் எப்படி உயர்ந்து நின்றோம் என்பதை பற்றி தொடர்ந்து அவரை சொல்லியிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த விருது தனக்கு இது கிடைச்சிச்சு, இந்த வீட்டு என்னது ட்ரீம் ஹவுஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அனௌன்ஸ் பண்ணார். ஒரு 2 நாள் அல்லோகலை படிச்சு தமிழ்நாட்டு ஃபேஸ்புக்கெலாம் இந்த ட்ரீம் ஹவுஸ் யாருக்கு கொடுக்க போகிறாங்க, அதுக்கு என்ன தகுதி வேண்டும், என்னென்னமோலாம் நடந்துச்சு. ஒரு ரைட்டருக்கான குவாலிட்டி வந்து அது கிடையாது. அது கிடைக்கலாம், அது அவனுக்கு தரப்பட வேண்டும். அது தரப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அதன் பின்னால் ஓடுபவன் அல்ல ஒரு எழுத்தாளன். அவனுடைய இடம் வேறு. அந்த இடத்தை அடைவதற்கு அவன் 2 கால்களிலும் ரத்தம் சொட்ட சொட்ட 30 வருடம் 40 வருடம் எழுதி இந்த இடத்திற்கு வந்திருக்கிறான். அவன் உயர்ந்து கம்பீரமாக ஒரு சிங்கத்தை மாதிரி, ஒரு காட்டில் ஒரு சிங்கம் நிற்பது மாதிரி ஒரு எழுத்தாளன் ஒரு ஊரின் நடுவில் நிற்க வேண்டும். அவனை பார்த்து அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் சிநேகிக்க வேண்டும். அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லோரும் அவனுக்கு எழுந்து சல்யூட் அடிக்க வேண்டும். அப்படி ஒரு உயர்ந்த இடத்தில் ஒரு எழுத்தாளன் போக வேண்டும். இந்த விருது அதே இதெல்லாம்.